ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். காலையில் எந்திரிச்சதே ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சேனே. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டுனா ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு கீழே போயிட்டு வாசலெல்லாம் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வாக்கிங் பண்ணிவிட்டு மாடிக்கு வந்துட்டேன். இதே வந்து ஒர்க்கிங் டேஸாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலே முக்காக்கெல்லாம் எந்திரிச்சிருப்பேன். இப்போ லீவ் இல்லையா, அதனால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. காலையிலையும் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூழ் குடிச்சிருவோம். லேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா பசி எடுத்தால் மட்டும் தோசை ஊற்றி சாப்பிடுவோம், இல்லைன்னா மதியம் லஞ்சு தான் சாப்பிடுவோம். அதனால் காலையில் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் வாக்கிங்கெல்லாம் போயிட்டு ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா இருந்தாச்சு. எப்போவுமே ஹரிபரியாக இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாப்பா அப்புக்குட்டி ரெண்டு பேருமே எந்திரிச்சு மேலே வந்து டெரஸ் கார்டனுக்கு போயிட்டு தண்ணியெல்லாம் விட்டுட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு கீழே இறங்கிட்டாங்க. கரெக்டாக ஒரு எயிட் ஓ கிளாக் ஆகுது. எயிட் ஓ கிளாக் வந்து பார்த்திங்கன்னா கம்பங்கூழ் வந்து அம்மா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதை நல்லா கரைச்சி மோர் போட்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து கரைச்சாச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டோம். அதோட எலுமிச்சம் ஊறுகாவும் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஒரு சொம்பு கூழ் குடித்தோம் அப்படின்னா நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்குது. அதே மாதிரி ஏதோ நல்லா வந்து சில்னஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுக்கிறது கிடையாது. உலகத்திலே ரொம்ப சிறந்த உணவு அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த நீராகாரம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம்னு சொல்லுவாங்க. அந்த பழைய சாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கூழை போட்டு கரைச்சி நாங்கள் நல்லா சில்லுன்னு எல்லாருமே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் சொம்பில் குடித்தேன். பாப்பாவும் அப்புக்குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நீட்டு கிளாஸில் குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, கொஞ்ச நேரம் நியூஸ் பேப்பரெல்லாம் வந்து வாசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. அப்புக்குட்டி வந்து வெளியே வந்து போர்ட்டிகோ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பெருக்கிட்டான். பாப்பா வந்து வீட்டுக்குள்ளே பெருக்கிட்டாங்க. வேலை முடிஞ்சுது. நான் வந்து கிச்சனில் கவுண்டர் டாப்பில் இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் வந்து சிங்கில் போட்டுட்டு கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். திருஷ்டி சுற்றுறதுக்காக வந்து எலுமிச்சை பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இது மேலே ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றி இறக்கி நம்ம வந்து வீட்டு வாசலில் உடச்சி போட்டோன்னா ரொம்பவே நல்லதுங்க. திருஷ்டியெல்லாம் கழிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. இதை ஃப்ரைடே ஃப்ரைடே பண்ணிக்கிட்டு வந்தோன்னா ரொம்பவே நல்லது. அதனால் எப்போவுமே ஃப்ரைடே விடாமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் இது மாதிரி வந்து எலுமிச்சை பழத்தை உடச்சி போடுவேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி வச்சுட்டு சப்பாத்தி பண்ணியாச்சு.
நாங்கள் வெள்ளிக்கிழமை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். பட் வெள்ளிக்கிழமை சாப்பிடுவோம். சனிக்கிழமை, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் தான் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். அதே மாதிரி பிரதோஷம், இது போல் வெள்ளிக்கிழமைலலாம் நார்மலாக இருந்தது அப்படின்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து எடுத்துப்போம். அதனால் முட்டை கிரேவி பண்ணிட்டேன். சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக சுண்டல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், கலவை சுண்டல். இதில் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ண மாட்டோம். பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவோம். காலையில் கூழ் குடித்தனால அந்த அளவுக்கு வந்து பசி இல்லை, வயிறு நல்லாவே ஃபில்லிங்காக இருக்குது எல்லாருக்குமே. வாசலில் வைக்கிறதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை கொத்து, அதோடு வந்து மா மா இலை வச்சுருக்கலாம். பட் மா இலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொத்தாக வந்து வச்சிடலாம், இல்லைன்னா தோரணம் கட்டி போட்டுடலான்றதுக்காக வெறும் வேப்பிலையும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வச்சு நல்லா வந்து ரப்பர் பேண்டில் போட்டுட்டு நிலைவாசலில் வச்சாச்சு. நம்மளோட நிலைவாசலை எந்த அளவுக்கு மங்களகரமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் குலதெய்வம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், தெய்வ கலாட்சகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் ஃப்ரைடே ஃப்ரைடே இது மாதிரி செஞ்சால் ரொம்பவே நல்லது. கிச்சன்லேயும் வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க. பாத்திரம்லாம் வந்து துலக்கியாச்சு. குடிக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போவுமே ஃப்ரெஷ் வாட்டர் தான், போர்வெல் வாட்டர் தான். அந்த காப்பர் குடத்தை, செம்பு குடத்தை நல்லா வந்து பார்த்திங்கன்னா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு குடத்துலையும் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். கவுண்டர் டாப்பும் நீட்டாக தொடச்சாச்சு. கிச்சனும் ஃபுல்லாக டீப் க்ளீன் முடிச்சாச்சு. சப்பாத்தி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணணும். இன்னி இன்றைக்கி அக்ஷய திருதியைங்க, வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக கோல்டு வந்து வாங்கியிருந்தேன். அதாவது ஒரு ஒரு கிராமில் தான். அதை வச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சுட்டு படைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மணி பிளான்ட்டுக்கு வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி விட்டால் போதுங்க. நான் வாங்கின அந்த ஒரு ஒரு கிராம் கோல்டு வந்து இதுதான். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அக்ஷய திருதியை அன்றைக்கி தான் நம்ம போய் கோல்டு வாங்கணுமா அப்படின்னா எதுவுமே கிடையாதுங்க. நாம் இதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுருந்த கோல்டு, அதாவது இதை எடுத்து நம்ம பயன்படுத்தாத நிலையில் இருக்கிறப்ப நம்ம இதை எடுத்து சாமிக்கு வச்சு படைச்சிக்கலாம். இன்றைக்கி இது வந்து ஓம் டாலர் போட்ட மாதிரி ஒரு சின்ன ஒரு டாலரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிள்ளையாரோட அந்த ஷேப்பில் வர மாதிரி இருக்கிற ஒரு டாலரும் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதை வாங்கி வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை யூஸ் பண்ணல. அதனால வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதியைக்கு வச்சு நம்ம படைச்சிருவோன்றதுக்காக தான் வாங்கி வச்சுருந்தேன். இந்த டைமில், அதாவது என்றைக்கு அக்ஷய திருதியையோ அன்றைக்கி போய் வாங்கணும் அப்படின்னா கோல்டோட ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் எப்போ குறவாக இருக்கோ அப்போ வாங்கி வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் சாமி ரூமில் வச்சு சாமிக்கு பூஜை பண்ணிட்டா ரொம்பவே நல்லது.
அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் நகை வாங்கி நம்ம வந்து பூஜை ரூமில் வைக்கணும், அன்றைக்கி வாங்கினா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நகை சேரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளோட உழைப்பு தாங்க. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகையை வந்து எப்போ வந்து கம்மியாக இருக்கோ அப்போ வாங்கி வச்சுட்டு அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம பூஜை அறையில் வச்சு பூஜை பூஜை பண்ணி நம்ம வந்து பயன்படுத்தலாம். பூஜையெல்லாம் சிறப்பாகவே முடிஞ்சுதுங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஃபேமிலியாக குடும்பமாக உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டந்தாங்க. ஸ்கூல் இருந்தது அப்படின்னா எல்லோரும் அவங்கவுங்க தனித்தனியாக சாப்பிட வேண்டியது தான். நானும் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக சாப்பிட்டு போகிறது, குழந்தைங்களும் வந்து தனித்தனியாக சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஹாலிடேஸில் எல்லாருமே ஒன்றா உட்காந்து காலையில், மதியம், நைட்டு அந்த மாதிரி சாப்பிட்றப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு மதியம் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் பண்ணியிருக்கேன். ஏன் பிரியாணி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் போஸ்ட் பண்ணல. அன்றைக்கி பிரியாணி வந்து செஞ்சோம். பட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் செஞ்சோமே. அதுவும் இல்லாத மகா அப்பாவும் ஊரில் இல்லைங்கிறதுனால இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சிம்பிளாக சிக்கன் பிரியாணி பண்ணிவிட்டு ரைத்தா பண்ணிட்டேன். நைட்டுக்கும் சேர்த்தே பண்ணிட்டேங்க. பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னா ஒரு கிலோ பண்ணிட்டா எங்களுக்கு வந்து ரெண்டு வேளைக்கு வந்து சரியாக போயிடும். கொஞ்சம் மாமியாருக்கு அப்பாக்கெல்லாம் கொடுத்து அனுப்பலான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவே பண்ணிட்டேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட்டாக தான் ஆயிடுச்சு. மகா அப்பா வெளியே போயிருந்தாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்த பிறகு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னடா சின்ன டிவி ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வந்து பிபிஎல் கம்பெனி. இந்த சின்ன டிவி வாங்கி எத்தனை வருஷம் அப்படின்னு பா ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷம் ஆகுதுங்க. ஆனாலும் இப்போ நல்லா ஓடுது. இந்த எல்ஜி டிவி ஃபிஃப்டி இன்ச்சஸ் வாங்கி ஒரு நாலு வருஷம்தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சுது இல்லைங்களா? இந்த மாதிரி எல்இடி டிவி எங்கள் ஊரில் வந்து ஒரு பதினஞ்சு பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து டிவி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. இந்த டிவியில் என்ன போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மதர் போர்டு தாங்க. எல்ஜி கம்பெனிக்கு ஃபோன் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து சர்வீஸ் சென்டர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்துருந்தாங்க. அது பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சொன்னாங்க மதர் போர்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரிமோட்டும் போயிடுச்சுங்க. ரிமோட் எப்படி போயிடுச்சுன்னா, ரிமோட் வாங்குறப்பவே சொன்னாங்க த்ரீ தௌசண்ட் கிட்ட ஆகும் மேடம், அதனால் பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நானும் பத்திரமா செல்லை போட்டு பீரோவில் வச்சுட்டேன். அதுதான் பெரிய தப்பு. நாம் டிவி எப்போவுமே இந்த மாதிரி இடி மின்னலெல்லாம் பிரச்சனை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிஷ்ஷில் இருக்குது இல்லைங்களா, இந்த செட் ஆஃப் பாக்ஸ், அந்த டிஷ்ஷில் இருக்கக்கூடிய பின்னாடி டிவிக்கு கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு ஒயரையும் டிஸ்கனெக்ட் பண்ணணுமா. இது எனக்கு தெரியவே தெரியாது. நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளக் பாயிண்ட் மட்டும் டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன்.
ஆனால் டிவி வந்து ரிப்பேர் பண்ணுறப்ப அப்போ தான் அந்த சர்வீஸ் சென்டர்லேருந்து வந்தாங்க இல்லையா, அந்த தம்பி தான் சொன்னாங்க, அக்கா நீங்கள் அதை மட்டும் டிஸ்கனெக்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் செட் ஆஃப் பாக்ஸில் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து டிவி வந்து சேஃபாக இருக்கும். ஏன்னா இந்த அந்த டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா இது மூலியமாக தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடி தாக்கி டிவி வந்து போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாயிருச்சு. நாம் எவ்வளவோ பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் டிவி வாங்குறப்ப எல்லா கடையிலையும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறதே கிடையாது. நான் நினச்சேன் ஃப்ளக் பாயிண்ட் மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இந்த பாக்ஸில் இருந்து வரக்கூடிய அந்த டிவிக்கு போகக்கூடிய அந்த ஒயரை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணணும்னு தெரியவே தெரியாதுங்க. நீங்கள் எல்லாம் உஷாராக இருங்க. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணேன். நான் கேட்டேன் அந்த அந்த தம்பிக்கிட்ட, இல்லைப்பா நாங்கள் வந்து ஐம்பதாயிரரூவா கொடுத்து டிவி வாங்குகிறோம், நீங்கள் எல்லாம் சொல்லியிருக்கலாம்ல இந்த இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அந்த தம்பி சொன்னார், அக்கா எல்லாம் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு தான் ஞாபகம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் சொன்னேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஐம்பதாயிரரூவா கொடுத்து டிவி வாங்குறப்ப இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் டிவி போயிடும், ரிப்பேர் ஆயிரும்னு சொல்லியிருந்தாங்கன்னா எங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருந்திருப்போம். அந்த மாதிரியெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு மதர் போர்டுக்கு வந்து மும்பையில் இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போடணும். ஃபிஃப்டி இன்ச் அப்படிங்கிறதுனால எங்கள் கையில் வந்து இப்போ வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொன்னாங்க. அது கூட கன்ஃபார்மாக தெரியலங்க, மதர் போர்ட் போட்டு செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதுக்கு வந்து டுவெல் தௌசண்ட் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமயம் வந்து டிஸ்பிளே போயிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு twenty five to twenty seven thousand வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் தான் காப்பாற்றணும். ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஒரு சின்ன விஷயம் நம்ம வந்து செய்யாதனால இன்றைக்கி இவ்வளோ பெரிய செலவு வந்து வந்துருச்சு இந்த மாதம். இந்த திங்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மூணு மாதத்துக்கு மேலேயே வருங்க. லைன் டேட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கெலாக்ஸு, லைசால், மூங் தால், சில சாப்பிட்ற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. பிரியாணி வந்து உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. நீங்கள் உங்கள் வீட்டில் டிவி இருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த செட் ஆஃப் பாக்ஸில் இருக்கக்கூடிய ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃப்ளக் பாயிண்ட்டும் டிஸ்கனெக்ட் பண்ணி வைங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப அதிகமான விலை அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிமோட் அப்படியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன் இல்லைங்களா. நம்ம ரிமோட்டை யூஸ் பண்ணாமல் வைக்கிறப்போ பின்னாடி இருக்கக்கூடிய செல்லை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வைக்கணுமா. ஆனால் எனக்கு அதுவும் தெரியாது. செல்லோட வச்சனால அந்த அந்த ரிமோட்டே வந்து வீணாக போயிடுச்சு. யூஸ் பண்ணவே இல்லை. யூஸ் பண்ணாமே வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி ரொம்ப பெரிய அளவிலான வரக்கூடிய இந்த செலவை வந்து கண்டிப்பாக வந்து தடுக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம்.